வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழின் இரண்டாவது பாடல். இந்த பாடலும் விநாயகர் துதி பாடல்தான். ஆனால் இந்த பாடலுக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. கைத்தல நிறைக்கனி என்ற திருப்புகழ் ஒன்று அருணகிரிநாதரின் முதல் பாடலாக இருந்தாலும் நம் அருணகிரியார் பாடிய முதல் பாடல் இந்த பாடல்தான். எப்படி பாடுவது என்று கேட்ட நம் அருணகிரிநாதரை வயலூருக்கு வர சொன்னார் முருகப்பெருமான். அங்கு சென்ற பிறகும் அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் எப்படி பாடுவது என்று கேட்டார். அதற்கு முருகப்பெருமான் தன்னுடைய வேல், மயில், சேவல், மலர் மாலை, தம்முடைய திருவடி, பன்னிரு தோள், தாம் அமர்ந்துள்ள பதி ஆகியவற்றை வைத்து பாடுமாறு கூறிவிடுவார் முருகப்பெருமான். ஆகவே இந்த பாடலை விநாயகர் வணக்கமான பாடலாக அமைத்து அதிலேயே முருகப்பெருமான் குறிப்பிட்ட அனைத்தையுமே அமைத்து பாடிவிட்டார் அருணகிரிநாதர். இப்போது நாம் பாட இருப்பது திருப்புகழ் இரண்டாம் பாடல். திருப்புகழ் பாடல் இரண்டு. பக்கரைவி சித்ரமணி பொற்கலணை இட்டநடை பட்சியெனு முக்ரதுர கமுநீப பக்குவம லர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியு முற்றியப னிருதோளும் செய்ப்பதியும் வைத்துயர்தி ருப்புகழ்வி ருப்பமொடு செப்பனஎ னக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரைப ருப்புடனெய் எட்பொரிய வற்றுவரை இளநீர்வண் எச்சில்பய றப்பவகை பச்சரிசி பிட்டுவெள ரிப்பழமி டிப்பல்பகை தனிமூலம் மிக்கஅடி சிற்கடலை பட்சணமெ னக்கொளொரு விக்கிநச மர்த்தனெனும் அருளாழி வெற்பகுடி லச்சலிட விற்பரம ரப்பரருள் வித்தகம ருப்புடைய பெருமாளே வித்தகம ருப்புடைய பெருமாளே வித்தகம ருப்புடைய பெருமாளே.